சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல. எங்க இருந்தப்பா அந்த சத்தம் இல்லை, இங்கிருந்து வருது எனக்கு. போறோம்னு சொல்கிறாங்க, நான் ஏதாவது சொல்லிடுவேன்னு சொல்ல சொல்ல சொன்ன உடனே மைக்கு பிடிக்கிட்டா. நான் என்ன தமிழில் எவ்வளோ உஸ்தி பார்த்துங்களே.
எங்க எல்லாருக்கும் வந்து ஒரு தாலாட்டே உங்க குரல் தான் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. இந்த சூரிய மகள் விருது உங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை.
இல்லை இல்லை, நான் தான் கொடுத்து வைக்கணும். கூப்பிட்டு என்னை உங்களோட ஒத்தியாக நினச்சிட்டு எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷங்க.
தேங்க்யூமா, thank you.
ஆனால் ரொம்ப வயசாகி போச்சு, இப்போ கொடுக்குறாங்க. ஓகே, இருக்கட்டும். வணக்கம் தமிழ் மக்கள், வணக்கம். இந்த தமிழகத்துக்கே ஒரு வணக்கம். ஏன்னா நான் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்களே, அப்போ கருணாநிதி அவர்கள் மினிஸ்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பத்து லட்சம் கொடுத்துட்டார். இப்போ கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், நைன் லேக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பிட்டுருச்சு. பெண்கள் ஒன்றும் பண்ண முடியாதா? ஆ ஆ ஆ பெண்கள் பற்றி பேச சொல்கிறாங்க. என்ன சொல்லணும்னு புரியல எனக்கு. ஏன்னா நான் ஒரு சாதிச்சு சாதிச்சிட்டேன், அப்படியே எம்எஸ்எம்மாவை சாதிச்சிட்டாங்க, டிகே பட்டம்மாள் சாதிச்சிட்டாங்க, எம்எல்வி வசந்தகுமாரி அவர்கள் பெரிய பேர், எல்லாம் பெண்கள். பெண்கள் சாதிக்கிறது எதுவுமே இருக்காது. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பெண்களுக்கு பின்னால் ஆம்பளைங்க இருப்பாங்க. அவரை இருந்தால் தான் இந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பலம் வந்துடும். ஆ அதெல்லாம் நாம் பார்த்துக்கலாமே, பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் பெண்கள் எல்லாமே சாதிக்கும். சமையல் முதல் கொண்டு கணவர் பக்கத்தில் போகிற வரைக்கும் பெண்கள் மட்டும்தான்.
அதை சொல்ல விரும்புகிறேன். நான் தவறாக இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள்.
மா
ஏன்னா எல்லாருமே நமக்கு விஜயலட்சுமி பண்டிட், நெஹ்ரா, இந்திரா காந்தி, எத்தனை பேர் பாருங்கள், எல்லாமே பெண்கள். அவங்க என்னென்ன சட்டங்கள் வச்சுருந்தாங்க. அது கூட நம்ம இந்த பெண்களுக்கு எல்லாம் ஒரு ஊக்கம், நல்ல ஒரு தைரியம் வந்துச்சு. என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாட்டு இல்லை இல்லையா, அதனால பேசலாம். பாடுறது இல்லை,
பாட்டு இல்லையா எங்களுக்கு?
பா பாடுறது இல்லை.
ரெண்டு வரி எங்களுக்காக பாட மாட்டீங்களா? ஆசையா கேக்குறாங்களே.
நிறைய பாட்டு பாடிச்சேன்.
ரெண்டு ரெண்டே ரெண்டு வரி, அதோட நாங்க விட்டுடுவோம்.
ரெண்டு வரியா? ரெண்டு வரிக்கு பாட்டே இல்லையே. உண்டு உண்டு உண்டு. வாங்கோ வாங்கோ, வணக்கம், that's all.
Thank you அம்மா, thank you.
ரெண்டே வார்த்தை. வர்றவங்களுக்கு வாங்கோன்னு சொல்கிறோம், வணக்கம் இன்னொன்று, உட்காருங்கோ இன்னொன்று, மூணு மும்மூர்த்திகள்,
நன்றி அம்மா.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி மாதிரி. ஏதோ இஷ்டப்பட்டு ஒரு ப்ரஜெக்ட் ப்ரைஸ் கொடுக்க வர சொன்னாங்க, வந்துட்டேன். தமிழ் மக்கள் ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்குமே உடனே எல்லாமே செய்வாங்க. அது நான் தான் காரணம். உதாரண என்ன தான் சொல்லணும், இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க, பாட்டுக்கு பாட்டு கொடுத்தாங்க, ப்ரைஸஸ் கொடுத்தாங்க. அப்போ தமிழ் மக்களுக்குள்ள ஒத்தியாக பண்ணிட்டாங்க. ஒன்று ஒன்றுல எவ்வளோ பாருங்க, தமிழ் பேசுகிற அதான் முக்கியமாக. செட்டியார் அவர்கள் இவ்வளோ தமிழ் பிச்சை கொடுத்தாரு. தமிழ் ஏவிஎம் செட்டியார் அவர்கள், அது மறக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆல் அவார்ட்ஸ் அதெல்லாம் ஏதோ எல்லாமே சொ கண் தொடச்சிக்கிறதுக்கு அவார்ட்ஸ் இருக்கட்டும், வந்தால் நல்லது தான். அதில் கூட பெண்கள் தான் சாதிக்கிறாங்க. எதில் இருந்தாலும் பெண்கள், பெண் இல்லைன்னா ஆண், ஆண் இல்லைன்னா பெண், இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வரணும். அப்போ தான் உலகம் நல்லா செழிப்பாக இருக்கும். இஷ்டத்துக்கு பேசுகிறேன்னா நல்லா இருக்கு. Check check. ஆ என்னம்மா கிள்ற?
நன்றிம்மா,
காது அடிக்கடி கிள்றது இங்கே. பாட்டு பாட்டு சொல்லி என் பாட்டு காலையில் இருந்தால் என் பாட்டோட தான் வரும். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல எங்க இருந்தப்பா அந்த சத்தம் இல்லை? இங்கிருந்து வருது எனக்கு. உங்களுக்கு எங்கிருந்து வருது? ஓ
நன்றி அம்மா, நன்றி,
பார்த்தீங்களா?
ரொம்ப நன்றி சுசிலாம்மா.
போகிறோம் போகிறோன்னு சொல்கிறாங்க. நான் ஏதாவது சொல்லிடுவேன்னு சொல்ல சொல்ல சொன்ன உடனே மைக்கு பிடிக்கிட்டா. நான் என்ன தமிழில் எவ்வளோ உஸ்தி பார்த்தீங்களா? கருணாநிதி அவர்களே, அவங்க இருக்கிறது எப்போ ரொம்ப நேராக அவர்கிட்ட போய் பேசுறது நான் ஒன்று. அந்த மாதிரி அவர் பத்து லட்சம் ப்ரெசன்டேஷனு ஒரு தெலுங்கு பொண்ணுக்கு கொடுத்து எவ்வளோ மரியாதை பண்ணாங்க. உங்களை எல்லோரும் தமிழ தமிழகத்தில் நான் ஒரு சுசீலா தமிழ், ஓகே, மன்னிச்சுக்கோங்க. பாருங்க, அம்மா கை எடுத்துடுறாங்க. எல்லாரும் வாழ்க வளர்க, நிம்மதியாக இருக்கட்டும். நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் லேடிஸ்க்கு. வணக்கம்.
தேங்க்யூம்மா, thank you, நன்றி. ஸோ ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்கள் இந்த மேடையில் இருக்கிற அனைத்து சாதனை பெண்களுக்கும் உங்களோட ஒட்டுமொத்த அன்பையும் உங்களோட கைத்தட்டல்களால காட்டணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். Thank you, நன்றி, நன்றிம்மா.